வணக்கம் என் அன்பு இருக்கீங்க. நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல கண்டிப்பா இந்த ரெண்டு டைப்ல இருந்து ஒரு கொஸ்டின் 100% உறுதியா கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மொத்தம் 15 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். அந்த 15 கேள்வின்றது மொத்தம் 5 டைப். பர்டிகுலரா இந்த ரெண்டு டைப்பை மட்டும் இப்போ நம்ம பார்த்துருவோம். ஏன்னா கண்டிப்பா இந்த ரெண்டு டைப்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக தான் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டு, டைப் 1ங்க. டைப் 1ல என்னன்னா LCM HCFல ரேஷியோல நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று LCM கொடுத்துட்டு HCF கொஸ்டினாக கேட்பாங்க, இல்லை ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF ஓட மதிப்பு கொடுத்துட்டு LCM கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ரேஷியோவில் இருக்கிற நம்பர்ஸும் கேட்பாங்க. 4 விதமான கேள்விகள் இதில் கேட்பாங்க. 4 விதத்துலையும் ஒவ்வொரு கணக்கு நம்ம பார்த்துடலாம். ஸோ எப்படி கேட்டாலும் ஒன்று அதில் இருக்க ஒன்று டைரெக்டாக இந்த கொஸ்டினே கேட்டுடணும், இல்லை அதில் இருக்கிற மதிப்பு மட்டும் தான் மாற்றிக்கணும். சரிங்களா? பார்க்கலாமா? வாங்கோ வாங்கோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 2025 குரூப் 1ல கேட்டிருக்காங்க. நான் ஒரு மாடல் காமிக்கணும்ல, அதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். 3:4:5 என்ற விகிதத்தில் அமைந்த 3 எண்களின் மீ போ மா LCM 2400 எனில் அவற்றின் மீ போவா என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது 3:4:5 இந்த ரேஷியோல இருக்கு. 3:4:5ன்ற ரேஷியோல இருக்கு. இந்த 3 எண்ணில் LCM, சரிங்களா? மீ சி மா மீ போ மானா LCM. LCM வந்து 2400ன்னு சொல்லிட்டாங்க. நான் இங்கே எழுதிக்கிறேன் LCM. LCM வந்து 2400பா. அப்போ HCF கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட். இந்த பாருங்க, இதுல மதிப்பு மட்டும்தான் மாற்ற முடியும். கொஸ்டினோட பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். ரேஷியோல 3 நம்பர் கொடுத்தாலும் சரி, 2 நம்பர் கொடுத்தாலும் சரி, சரிங்களா? இங்க 3 நம்பர் கொடுத்துருக்காங்க, 3:4:5ன்னு. அதுக்கப்புறம் LCM 2400ன்னு சொல்லிட்டாங்க. HCF கேட்குறாங்க. இந்த இடத்துல இங்க பாருங்க என்ன கேட்டிருக்காங்க, HCF. அந்த HCF ஓட கடைசி லெட்டர் பாருங்க, F. எஃப்னா ஃப்ராக்ஷன், வகுக்கணும். எதை கேட்டிருக்காங்களோ அதை பாருங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? HCFனா எஃப்னா ஃப்ராக்ஷன், வகுக்கணும். எதை வகுக்கணும்? LCM என்ன கொடுத்துருக்காங்க, 2400. அதை மேலே எழுதிங்க. சரிங்களா? கீழே இந்த 3:4:5 அப்படி எழுதுங்க. 3 4 5 அவ்வளோதாங்க. இதை அப்படியே பெருக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். கீழே பெருக்கல்ல போட்டுருங்க. 3 4 5, 3:4:5ன்னு இருக்குல்ல, அதை கீழே 3 × 4 × 5, அவ்வளோதான் சுருங்கின ஆன்சர். ஸோ ஃப்ராக்ஷன்னா வகுக்கணும். அப்போ LCM 2400 கொடுத்துருக்காங்க, அதை மேலே வச்சுக்கிறேன். அந்த 3 நம்பர் இருக்கால்ல, 3 4 5ன்னு, அதை கீழே பெருக்கி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோதான். புரியுதா? ஸோ ஞாபகம் வரணும்ல, ஏன்னா பெருக்கணுமா வகுக்கணுமான்னு ஞாபகம் அது கன்ஃபியூஷன் வருன்றதுக்காகத்தான். ஸோ கொஷின் HCF கேட்டிருக்காங்க. எஃப்னா ஃப்ராக்ஷன் ஞாபகம் வச்சுங்க. ஃப்ராக்ஷன்னா எல்சிஎம்மோட மதிப்பை மேலே வச்சுக்கிட்டேன், அந்த 3 ரேஷியோட மதிப்பை கீழே வந்து பெருக்கி வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். ரைட்டா? இப்போ அடிங்க. ஓர் 3 3, 4 3 12, 5 3 5, 6 3 18, 7 3 21, 8 3 24, 800 வருமா? ஓர் 4 4, 2 4 8, 200 வருமா? ஓர் 5 5, 4 5 20, 40 வருமா? அவ்வளோதான், 40. பாருங்க, ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். உங்களுக்கு கிளியரா புரியணும் அப்படின்றதுக்காக நான் பொறுமையா சொன்னேன், மற்றபடி டக்கு டக்கு டக்குன்னு போடலாம். சரிங்களா? ரைட்டு ரைட்டு. அடுத்தது ரெண்டாவது கேள்வி. இப்போ கொடுத்துருக்கேன். மேபி நீங்கள் நிறைய கொஷின் ஒர்க் அவுட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் LCM HCFனு சொல்லிட்டு கொடுக்குறேன். டைப் வைஸாக இருக்கும், 6 டைப்பாக நான் நடத்தியிருப்பேன். ஸோ அந்த வீடியோலாம் பார்த்துங்க. சரிங்களா? எக்ஸ்ட்ரா வேணும்னா. ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டு எண்களின் விகிதம் 3:4. அந்த எண்களின் மீ போ வா HCF 4 எனில் அவற்றின் மீ சீமா LCM என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இப்போ நமக்கு என்னன்னா 3:4ன்ற ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் HCF வந்து பார்த்தீங்கன்னா 4ன்னு மதிப்பு கொடுத்துட்டாங்க. LCM கேட்குறாங்க. கரெக்டா? கரெக்ட். இப்போ போன கேள்வியில் இதே மாதிரி தான் 3 எண் ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க. LCM கொடுத்துட்டு HCF கேட்டாங்க. இப்போ இதில் HCF கொடுத்துட்டு LCM கேட்குறாங்க. ஸோ எதை கேட்குறாங்க? LCM. LCMனா கடைசி லெட்டர் பாருங்க, எம். எம்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கணும். அப்போ HCF எஃப்னா ஃப்ராக்ஷன் வகுக்கணும்னு சொன்னேன் இல்லையா, இது LCM. LCM எம்னா மல்டிப்ளிகேஷன் பெருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக ஷார்ட்கட் இருக்கும். பெருக்கணும்னா என்ன சார் பண்ணணும்? நாங்கள் பாருங்க, ரேஷியோ என்ன இருக்குது 3 4, அதுக்கப்புறம் HCF என்ன கொடுத்துருக்காங்க 4. அப்படியே எல்லாத்தையும் பெருங்க, முடிஞ்சிடுச்சு. அதாவது கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் பெருக்கணும். இங்கே அப்படியே கொஸ்டின் பாருங்க, 2 எண்களா இது 3 எண்கள் கூட கொடுக்கலாம் ரேஷியோவில். சரிங்களா? ஸோ எத்தனை நம்பர்லாம் ரேஷியோவில் கொடுக்கட்டும். இந்த 3 4 அதுக்கப்புறம் HCF 4 இருக்கு பாருங்க, இந்த 3 நம்பரும் அப்படியே பெருக்கிடுங்க. ஓகேவா? எல்லாத்தையும் பெருக்கிடுங்க. பெருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். அதுதான் LCM. எம்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கணும். ஸோ பெருக்கலாமா? 3 4 12, 12 4 என்ன? 12 12 24, 24 24 48. அவ்வளோதான் ஆன்சர். ஒரே செகண்ட் முடிஞ்சிருச்சு. இந்த மாடல் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, பார்த்துங்க. ரைட்டு. இப்போ ரேஷியோவில் கொடுத்துட்டு LCM கொடுத்து HCF கேட்டால் என்ன பண்ணணும்னு பார்த்தாச்சு. அதே மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF கொடுத்துட்டு LCM கேட்டால் எப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ அந்த நம்பரே கேட்பாங்க, பார்க்கலாமா? வாங்க அடுத்த மாதிரி மூணாவது கொஸ்டின். இது கூட பாருங்க, 17/8/2025 TNPSCல கேட்டாங்க. இரு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் காணப்படுகிறது. அவற்றின் மீ போ வா, மீ போ வானா HCF 15 எனில் அவ்வெண்களை காண்க. இப்போ அந்த எண்களை கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ பாருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிங்க. இப்போ என்னன்னா ரேஷியோவில் 2:3 கொடுத்துட்டாங்க, HCF வந்து 15ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ LCM தான் கேட்கணும் வழக்கமாக கேட்கணும்னா. ஆனால் இப்போ இங்கே LCM கேட்கல, ஜஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க, அந்த நம்பர் கண்டுபிடின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்பர் 2:3 கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் HCF வந்து பார்த்தீங்கன்னா 15ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன கேள்வினா அந்த எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம அப்படியே மனசுல வாங்க. இப்போ வழக்கமாக இவன் 2:3ன்னு ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF கொடுத்துட்டு LCM imagination, just imagination, LCM கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், எம்னா மல்டிப்ளிகேஷன், கொடுக்குற நம்பர் எல்லாத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோம், அப்படிதானே? இப்போ இந்த கேள்வியிலேயே கூட அவ்வெண்களுக்கு பதிலாக LCM கண்டுபிடிப்பான்னு சொன்னாங்கன்னா 2 3 15 மூணுத்தையும் பெருக்கினா ஆன்சர். கரெக்டாக புரியுதா நான் சொல்ல வரது? ரைட். ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க, LCM கேட்கல, அதுக்கு மாற்றா அந்த எண்ணை கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து LCM கேட்ட மாதிரி வச்சுக்குவோம், ஏன்னா ஞாபகம் இருக்கணும் ஷார்ட்கட்டு. ஸோ அப்போ LCM கேட்டிருந்தாங்கன்னா எம்னா மல்டிப்ளிகேஷன், LCM எம்னா மல்டிப்ளிகேஷன். அப்போது மல்டிப்ளிகேஷன்னா அது பாருங்களேன், இப்போ இந்த இடத்துல ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதிக்கிறேன். X is to ஒய்ன்னு வச்சுக்கிறேன், சும்மா உங்களுக்கு புரியறதுக்காக. இங்கே ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க, 2:3. அப்போ 2:3ன்னு எழுதிக்கிறேன். எழுதிட்டு இப்போ HCF என்ன கொடுத்துருக்காங்க, 15ஆ? அந்த 15 டைரக்டாக இந்த ரெண்டா கூடியும் மூணா கூடிய பெருக்கிடுங்க, அதான் அந்த எண். அவ்வளோதான், வேற எதுவுமே பண்ணாதீங்க. சப்போஸ் 3 எண் கொடுத்தாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு 3 ரேஷியோ கொடுத்தாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இங்கே 5 இருக்குன்னு வச்சுங்க, 5 விட இந்த 15 பெருக்கிடுங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ எம் அதாவது வழக்கமாக ரேஷியோவில் கொடுத்துட்டு HCF கொடுத்துட்டு LCM கேட்டால் LCM எம்னா பெருக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இருக்கிற 3 நம்பரையும் பெருக்கிடுவோம். இது நார்மலாக. பட்டு HCF கொடுத்துட்டு அந்த எண்களையே கேட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லை. HCFனா அந்த 15 இருக்குது இல்லை, அந்த 15 ரெண்டா கூடியும் 15ஆ கூடியும் பெருக்கிடுங்க. பெருக்குன்னா அதான் ஆன்சர். ஓகே, கிளியரா புரியுதா? நான் குழப்பல, ஒப்பிட்டு சொல்றேன், ஓகேங்களா? அப்ப 2 15 30 அப்படின்னு வருமா? ரைட்டு. 3 15 15 15 30 30 ஒரு 15 45ன்னு வரும். அப்போ ஒரு எண் 30, இன்னொரு எண் 45 இருக்கும் பாருங்க. 30 45 ஆப்ஷன் டில பர்ஃபெக்டா இருக்குது. அடே, ஈஸி. புரியுதுங்களா? தெளிவா புரியுதா? கண்டிப்பா அந்த மாடல் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேள்வி, அடுத்தது இதை பாருங்க, நாலாவது கேள்வி. 3:5 என்ற விகிதத்தில் இருக்கும் இரு எண்கள் இரு எண்களின் மீ போமா LCM 300 எனில் அவ்வெண்கள். இது 12/7/2024 கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க. நம்ம உங்களுக்கு புரியறதுக்காக எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிறேன், ஈஸியாக இருக்கும். ஸோ 3:5ன்னு ரேஷியோவில் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் LCM கொடுத்துருக்காங்க. LCM கொடுத்தாங்க 300ன்னு. இப்போ அந்த எண்ணை கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அந்த எண்ணை கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் குழப்பிக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல அவ்வெண்ணுக்கு பதிலாக ரெண்டு நம்பரோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க, அதில் LCM கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல HCF கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? HCF எஃப்னா ஃப்ராக்ஷன். அப்போது என்ன பண்ணுவோம்? வகுப்போம். எப்படி வகுப்போம்? 300 இருக்கும் கீழே, மேலே LCM, கீழே அந்த ரெண்டு எண்ணை கீழே என்ன பண்ணுவோம்? 3 × 5ன்னு போட்டு வகுத்துருவோம். கரெக்டாக HCF கேட்டால் இப்படி தானே நம்ம பண்ணுவோம். முதல் கணக்கு இப்படி தானே பார்த்தோம், அதே மாதிரி போடுங்க. போட்டால் ஒரு 3 3 ஒரு 3 3 100ன்னு வரும். ஒரு 5 5 2 5 10 20ன்னு வருங்க. வருதா? இப்போ இது என்னது? HCF. கரெக்டா? HCF நான் இல்லை, ஆமாம், HCF. இப்போ LCM கொடுத்தாங்கன்னா HCF கண்டுபிடிச்சிட்டேன். HCF 20. கரெக்டா? கரெக்ட். இப்போ இது வரைக்கும் புரியுதா? இது பாருங்க, இந்த இது கொஸ்டின்ல நமக்கு ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க, 3:5ன்னு, LCM 300ன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வெண்கள் கேட்டிருக்காங்க. அவ்வெண்கள் கண்டுபிடிக்கணும்னா நான் என்ன பண்ணிட்டேன், அந்த எண்கள் கண்டுபிடிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக HCFன்னு கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? LCM value 300 மேலே வச்சுப்போம். HCF எஃப்னா ஃப்ராக்ஷன். அப்போது LCM value 300 மேலே வச்சுப்போம். அந்த ரெண்டு எண்களை கீழே வந்து பெருக்கிப்போம். கரெக்டாக? இதை சுருக்குனா வரக்கூடிய விடை HCF. அப்போ நான் சுருக்குனா 20ன்னு வருது. ஓகேவா? இப்போ எனக்கு 20ன்னு வந்துருச்சுல்ல. இப்போ பாருங்க, நமக்கு போன கணக்கில் நம்ம என்ன சொன்னோம்? இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, HCF கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டா கூடியும் 15 பெருக்கிடுங்க, மூணா கூடியும் அந்த 15 பெருக்கிடுங்க, HCF value பெருங்க, ஆன்சர்னு சொன்னோமா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அதே மெத்தேடு கொண்டு வந்துட்டேன். இப்போ அந்த ரெண்டு எண்கள் 3:5ன்னு இருக்குது. LCM 300, LCM 300, HCF 20ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நமக்கு தெரியும் HCF 20ன்னு இருக்குல்ல, அந்த 20 டைரக்டா 3ஆ கூடி 5ஆ கூடியும் பெருக்குனா அதான் அந்த எண். அவ்வளோதாங்க. புரியுதா? சொல்றது புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. அப்போ 1 3 3 2 3 6 60, அப்புறம் 1 5 5 2 5 10 100, அப்போ 60, 100. ஸோ ஒரு எண் 60, இன்னொரு எண் 100. பாருங்க, அட்டகாசமாக வந்துருச்சு. புரியுதா? இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர். புரியலனா கேளுங்க. பட் நாலே நாலு கணக்கு அழகாக முடிச்சிட்டேன். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உறுதியாக கேட்பேன். ஓகே, கிளியரா? ரைட்டு. அடுத்த டைப் பொறுத்த வரைக்கும் நான் கொஸ்டினுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதில் என்னன்னா ரெண்டு எண்களோட பெருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு எண்ணை எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, HCF into இப்படி போடலாம்.
LCM into HCF. ஓகேவா? ரைட். அதாவது ஒரு கொஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. நான் எல்லாமே கொஷின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். ஒரு உதாரணத்துக்கு இரு எண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்று நம்ம ஒரு இது படிச்சுட்டு சொன்னால் ஈஸியாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, ஒரு முறை படிச்சிடலாம். இங்கே பாருங்க, 2022 குரூப் 2ல கேட்ட கொஸ்டின், இரு எண்களின் மீபோவா மற்றும் மீபோமா, அதாவது HCF மற்றும் LCM. HCF 16ன்னு சொல்லிட்டாங்க, LCM வந்து 240ன்னு சொல்லிட்டாங்க. ஒரு எண் 48ன்னு சொல்றாங்க, இன்னொரு எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இரு எண்கள்னு கொஸ்டின்ல இருக்குங்க, நம்ம அதை எக்ஸ் ஒய்ன்னு வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு எண்ணை இந்த பக்கம் பெருக்கிங்க. ஓகேவா? ஈக்குவல் டு போட்டு அண்ணாண்ட பக்கம் LCM into HCF அப்படின்னு எழுதிங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த கொஸ்டின்ல கூட பாருங்களேன், இப்போ எழுதி புரியுதா? ரெண்டு எண்கள்னா எக்ஸ் ஒய்ன்னு நான் ரெண்டு எண்ணை இங்க பெருக்கிறேன், ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். அந்த பக்கம் LCM இன்ட்டு HCFனு LCMையும் HCFையும் பெருக்கிறேன். இப்போ மொத்தம் இரு எண்கள்னா எக்ஸ்ன்றது ஒரு எண்ணு, ஒய்ன்றது ரெண்டாவது எண்ணு, LCMன்றது மூணாவது எண்ணு, HCFன்றது நாலாவது எண்ணு. மொத்தம் 4 எண்ணு. அதில் 3 எண்ணை கொஸ்டின்ல கொடுத்துட்டு ஒரு எண்ணை கேள்வியாக கேட்பாங்க. அது எப்படி வேணாலும் கேட்பாங்க, சரிங்களா? ஆனால் இதான் பேட்டர்ன். 3 மொத்தம் 4 எண் தேவை. எக்ஸ்ன்னு ஒரு எண் தேவை, ஒய்ன்னு ஒரு எண் தேவை, LCM ஒரு எண் தேவை, HCFனு ஒரு எண் தேவை. 4 எண் தேவை. ஆனால் கொஸ்டின்ல என்ன பண்ணுவாங்கன்னா 3 எண் கொடுத்துருவாங்க. 3 எண்ணை கொடுத்துட்டு ஒரு எண்ணை கேள்வியாக கேட்பாங்க. இப்போ பாருங்களேன், இப்போ அதே மாதிரி பாருங்க. இப்போ இரு எண்களோட HCF 16, LCM 240ன்றாங்க. நாங்கள் பாருங்க, HCF 16ன்னு சொல்லியிருக்காங்க, LCM 240ன்னு சொல்லிட்டாங்க. நான் இதை பெருக்கணும் இந்த பக்கம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஒரு எண் 48ன்றாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ 48ன்னு வச்சுக்கிறேன், ஒய்யோட வேல்யூ கேட்குறாங்க. புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ பாருங்க, 3 எண் கொடுத்துட்டாங்க, ஒரு எண்ணை கேட்குறாங்க. அந்த ஒரு எண் ஒய், ரைட்டா? இப்போ எனக்கு இப்போ அப்ளை பண்ணது புரியுதா? எனக்கு ஒய் தேவை. அப்போ பெருக்கல் இருக்கிற 48 ஈக்குவல் டு போனால் வகுத்துலாம் மாறிடும். ஸோ இப்போ சுருக்குன ஆன்சர் இவ்வளோதான் மெத்தேடு, இவ்வளோதான். சரியா புரியுதுங்களா? இப்போ பாருங்க என்ன பண்ணலாம், ஓர் 24 24 ஈர் 24 48. அப்போ இங்கே 10 இருக்குது, சரிங்களா? இந்த 2ல் பாதி 1, இந்த 8ல் இது 16ல் பாதி 8, இங்கே 8 ஒரு 10, 8 10 80. அவ்வளோதான் ஆன்சர் 80. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அவ்வளோதாங்க. இப்போ கிளியராக புரியுதா? ஸோ இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சம்டைம் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு எண், இப்போ ஒரு எண் 20, ஒரு எண் வந்து 48, இன்னொரு எண் வந்து 80. அதில் HCF வந்து 16, LCM என்ன அப்படின்னு கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரெண்டு எண்கள்னு சொல்லிட்டாவே நீங்கள் எக்ஸ் இன்ட்டு ஒய்னு இந்த பக்கம் ரெண்டு எண் வச்சுங்க, ஈக்குவல் டு போட்டு அந்த பக்கம் LCM into HCFன்னு போடுங்க. 4 எண் தேவை, 3 எண் கொஸ்டினில் கொடுப்பாங்க, ஒரு எண்ணை கேட்குறாங்க. நான் இப்போ போட்ட மாதிரி போடுங்க, ஆன்சர் வந்துடும். கிளியராக புரியுதா? ரைட்டு. இப்போ இப்படியும் கேட்பாங்க. 2018 குரூப் 2ல பாருங்களேன், இரு எண்களின் பெருக்கல் தொகை. அதாவது இப்போ பாருங்க, நான் என்ன சொன்னேன், இரண்டு எண்கள்னாவே எக்ஸ் இன்ட்டு ஒய். இப்போ இதுக்கான அர்த்தம் என்னன்னா எக்ஸையும் ஒய்யும் நான் பெருக்கிருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல இரு எண்களின் பெருக்கல் தொகை 1600னா எக்ஸையும் ஒய்யும் ஆல்ரெடி நம்ம பெருக்கணும், அவங்களே பெருக்கி கொடுத்துட்டாங்க 1600ன்னு. அப்படி கொடுத்துட்டாங்களா? அதில் HCFனா 5, அப்போ LCM என்ன? இதான் கேள்வி. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அப்போ நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு எண்கள் சொல்லிட்டாவே எக்ஸ் இன்ட்டு ஒய், எக்ஸையும் ஒய்யும் பெருக்கணும், அந்த பக்கம் LCM into HCFன்னு வச்சுக்கணும். ஓகேவா? இதான் ஃபார்முலா. இப்போ இதில் இவங்களே பெருக்கி சொல்லிட்டாங்க 1600ன்னு, நான் இந்த இடத்துல 1600ன்னு போட்டுக்கிட்டேன். ஈக்குவல் டு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா HCF 5ன்னு சொல்லிட்டாங்க, இந்த இடத்துல 5 போட்டுக்கிட்டேன். LCM தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. கிளியர்? கிளியர்ப்பா. அப்போ எனக்கு இப்போ என்னன்னா LCM தேவை. இங்கே பெருகியே கொடுத்துட்டாங்க. சம்டைம் என்ன பண்ணுவாங்க, தனித்தனியாக கூட கொடுப்பாங்க. எக்ஸ்னா 48, ஒய்னா 80 அப்படின்ற மாதிரி தனித்தனியாக கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்களே பெருக்கி சொல்றாங்க. அவங்களே பெருக்கி சொன்னால் நமக்கு இன்னும் ஈஸி. ஓகேவா? ஓகே. இப்போ எனக்கு LCM தேவை. பெருக்கில் இருக்கிற 5 ஈக்குவல் டு என்னன்னு போச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். அப்படி வந்துச்சுன்னா இதில் இப்போ ஓரஞ்சு 5, மூவஞ்சு 5, 16ல் 15 போனால் மீதி 1 இருக்கும். 10ல் போட்டால் 10ன்னு வரும். ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ன்னு வரும். அந்த 0 போட்டுங்க, 320. அவ்வளோதான் ஆன்சர். 320. ஆப்ஷன் ஏ தான் சரியானது. ஒரு செகண்டில் போட்டுடலாம், பட் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டுனா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்தது இப்போ ரெண்டு எண்கள் அப்படின்னு இது இந்த மாடலில் கிட்டத்தட்ட நான் ஒரு 20 சம் எடுத்திருக்கேங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் LCM HCFன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் போங்க. அதில் போனீங்கன்னா ரெண்டாவது டைப் எடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டைப் வந்து இப்போ நான் நடத்தின இல்லை ரேஷியோ பேஸ் பண்ணி அதில் எடுத்திருப்பேன். ரெண்டாவது டைப் நீங்கள் கிளிக் பண்ணால் இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதில் 20 கொஸ்டின் நடத்திருப்பேன். ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வேணால் அதை போய் பாருங்க. சரிங்களா? ஓகே. அடுத்து இதுங்க பாருங்க, 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள 3 எண்களின் பெருக்கல் தொகை. இங்க 3 எண்ணோட பெருக்கல் தொகைன்னு சொல்றாங்க. சரிங்களா? 3 எண்களோட பெருக்கல் தொகை 1875 மற்றும் அவற்றின் மீ போ வா HCF வந்து 5 எனில் மீ போமா LCM என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டு எண்களுக்கு பதிலாக 3 எண் கேட்குறாங்க, 4 எண் கூட கேட்பாங்க, எத்தனை எண் வேணாலும் கேட்பாங்க. எத்தனை எண் கேட்டாலும் நம்ம போடலாம். சரிங்களா? இப்போ 3 எண்களோட பெருக்கல் பலன் சொல்றாங்க, இல்லை பெருக்கல் தொகைன்னு சொல்லலாம், எப்படி திங். அப்படி 3 எண்கள்னா எக்ஸ் இன்ட்டு ஒய் இன்ட்டு இசட்னு வச்சுக்கிறேன். 3 எண் ஈக்குவல் டு, இந்த இடம் தான் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். 3 எண் சொல்லிட்டாங்கன்னா LCM 3 தான் இருக்கும். சரிங்களா?
HCF மட்டும் 2 ஆயிடும். ஓகேவா? இதான் இங்கே இருங்க இருங்க, நான் கொஞ்சம் சின்னதாக போகிறேன், இடம் இல்லை. சரிங்களா? ஸோ இது ஒரு வச்சுங்க, நான் இதை அழிச்சிட்டு சின்னதாக போடுறேன், ஏன்னா அது தெரியாது உங்களுக்கு, இடம் இல்லை. சரிங்களா? அது பாருங்க, x into y into z equal to LCM into HCF into HCF. ஓகேவா? அவ்வளோதாங்க. ஸோ இப்போ 3 எண்கள் சொல்லிட்டாங்கன்னா, இப்போ 2 எண்கள்னா அது பாருங்க, இப்போ நம்ம போன இதில் பார்த்தா 2 எண்கள்னா x into y equal to LCM into HCFன்னு போட்டோம். 3 எண்ணுன்னு சொன்னாங்கன்னா எக்ஸ் ஒய் இசட் நானே எழுதிக்கிட்டேன். 3 எண்ணோட பெருக்கல் பலன் ஈக்குவல் டு அங்கே இடத்துல LCM 3 தான் இருக்கும், HCF மட்டும் 2ஆம் மாடு. இன்கேஸ் 4 எண்களின் பெருக்கல் தொகை அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்க, இது வரைக்கும் கேட்கல, மேபி கேட்டாங்கன்னா அப்படின்னா A into B into C into D இப்படி வச்சுக்கிறேன். சரிங்களா? டி 4 எண்களின் பெருக்கல் தொகைன்னு சொன்னாங்கன்னா அப்போ எல்சிஎம்மும் அப்போ 1 தான் இருக்கும், ஆனால் HCF மட்டும் 3ஆக மாறிடும். HCF into HCF, புரியுதுங்களா? இன்னொரு HCF இங்கே இருக்கும். சரிங்களா? ஸோ HCF 3ஆக மாறிடும். ஓகேவா? புரியுதா? அழகாக எழுதி வச்சுங்க. ஸோ இது 4 எண்ணுன்னு சொன்னாங்கன்னா ஓகேங்களா, இதை அழிச்சிடுறேன். இப்போ நமக்கு 3 எண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்போ 3 எண்களோட பெருக்கல் பலன் என்ன சொல்லியிருக்காங்க? 1875 ஈக்குவல் டு, இப்போ LCM தான் கேட்டிருக்காங்களா? LCM இப்படி வச்சுக்கிறேன், LCM into HCF 5ன்னு சொல்லிட்டாங்க, 5 இன்ட்டு 5. ஓகேவா? ஏன்? ஏன்னா HCF 2 போடணும். ஓகேவா? புரியுதுங்களா? அவ்வளோதான். இப்போ போடுறது புரியுதுங்களா? சூப்பர். இப்போ எனக்கு LCM தேவை, பெருக்கல்ல இருக்கிற 5 இன்ட்டு 5 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துலாம் மாறிடும். அடிச்சு கொடுத்தா ஆன்சர் ஓரஞ்சு 5 மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும். இருங்க கலர் மாற்றிக்கிறேன். மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும். 18ல் 5 போனால் மீதி 3 இருக்குது, 10ல் போடுங்க, 37ன்னு வரும். 5 25, 6 5 30, 7 5 35ன்னு வரும். சரிங்களா? 7 5 35, மீதி எவ்வளோ இருக்குது? 37 35 போனால் 2 இருக்குது, 10ல் போடுங்க, 25ன்னு வரும். 5 25, அப்போ 375. இன்னொரு 5 அடிக்கணும். ஓரஞ்சு 5, இங்கே பாருங்க, 7 5 35, 35 37 35 போனால் மீதி 2 இருக்குது, 10ல் போட்டால் 25 ரூபா, 5 25 75. ஆப்ஷனே தான் சரி என்னோட. அவ்வளோதான். கிளியராக புரியுதுங்களா? இந்த மாடலில் கேட்க, ஏன்னா இது வந்து 2022 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, மேபி கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸி தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. எத்தனை 3 எண்கள் சொன்னால் HCF 2 வரும், 4 எண்கள் சொன்னாங்கன்னா HCF 3 வரும், அவ்வளோதான். ஓகே, கிளியராக புரியுதுங்களா? சூப்பருங்க. இதுலேயே கூட பாருங்களேன், மடங்கை பேஸ் பண்ணி கேட்பாங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 2024 குரூப் 4 6th புக்கில் இங்கே பாருங்க, ஏகப்பட்ட எக்ஸாமில் கொஷினே சிந்தாகுது, எக்ஸாமில் நிறைய கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. இது தெளிவாக புரிஞ்சுட்டா ஈஸி. இதில் கேட்டாங்கன்னா மதிப்பு தான் மாற்றுவாங்க, பேட்டர்ன் மாற்ற மாட்டாங்க. நான் எல்லாமே ரிசர்ச் பண்ணி தான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த 7 கேள்வியில் பேட்டர்ன் அப்படி தான் இருக்கும், மதிப்பை மட்டும்தான் மாற்றி கேட்பாங்க. தைரியமாக போங்க, ஒன்று இதுலேருந்து கேட்கக்கூடாது. கேட்டாங்கன்னா இதே கொஸ்டினே கேட்கணும், இல்லைன்னா மதிப்பு மட்டும் மாற்றணும், அவ்வளோதான். ரைட்டு. இரு எண்களின் மீ போ மா ஆனது அந்த இரு எண்களின் மீ போ வாவின் 6 மடங்காகும். மீ போ வா 12 ஒரு எண், 36 எனில் மற்றொரு எண். அவ்வளோதான் கொஸ்டின். ஸோ இதில் மடங்களை கொடுத்துருக்காங்க. இரு எண்கள் சொன்னாவே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், x into y equal to LCM into HCF அப்படின்னு எழுதிக்கணும். சரியா? ஓகே. இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தாங்க பாருங்களேன். இரு எண்களோட மீ போ மா LCM ஆனது அந்த ரெண்டு எண்ணுக்கும் HCF கண்டுபிடிப்பீங்கல்ல, அந்த HCF மாதிரி 6 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. மடங்குன்னா பெருக்கணும்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப 6 பெருக்குங்க அப்படின்னு அர்த்தம். எதுல? அதாவது இந்த ரெண்டு எண்ணோட LCM என்னன்னா, இந்த ரெண்டு எண்ணுக்கு இப்போ எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு எண் இருக்குல்ல, அதுக்கு நீங்க HCF கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல, அந்த HCF மாதிரி 6 மடங்கு அப்படின்னா அந்த HCF 12ன்னு சொல்லிட்டாங்க. ஸோ HCF 12ன்னா இன்னொரு எண் என்ன? ஒரு எண் வந்து 36ன்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு எண்ணை கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ நான் அந்த அவங்க சொன்ன பேட்டர்ல எழுதுறேன் பாருங்க. ஒரு எண் 36, நான் எக்ஸ் 36ன்னு வச்சுக்கிறேன், ஒய்யை கேட்குறாங்க. ஓகேவா? ஈக்குவல். இப்போ LCM என்னன்னா அந்த எண்ணோ இந்த ரெண்டு எண்ணோட HCF கண்டுபிடிச்சிருப்பீங்களா, இது மாதிரி 6 மடங்கு. அப்போ இது எப்படி எழுதலாம்? 6 மடங்கு 6. இந்த LCM வந்து HCF மாதிரி 6 மடங்கு. அப்போ அந்த HCF அப்படியே எழுதிக்கிட்டேன். ஓகேவா? இது எதுக்குரியது? LCM-க்குரியது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி எங்க HCF இருக்கு, அதை அப்படியே எழுதிக்கிறேன். புரியுதுங்களா? இந்த இவங்க என்ன சொன்னாங்களோ, இப்போ LCMனா என்னன்னா அந்த ரெண்டு எண்ணுக்கு நீங்க HCF கண்டுபிடிப்பீங்கல்ல, அது மாதிரி 6 மடங்கு. அப்போ 6 இன்ட்டு HCFன்னு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ HCF இங்கே பாருங்க, ஒரு இப்போ புரியுதா இது எழுதுந்து? ரைட்டு. நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். 36 into y equal to 6 into HCF எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இது 12 12 தொருக்குது பாருங்க, 12. சரிங்களா? அப்போ 12 இன்ட்டு 12, அவ்வளோதாங்க. இப்போ புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. கிளியரா புரியுதா? ரைட்டு. நெக்ஸ்ட் இப்போ ஒய் தேவை. பெருக்கல் இருக்கிற 36 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்துல மாறிடும். அதுக்கப்புறம் ஒரு 6 6 6 6 36, ஒரு 6 6 2 6 12, ரெண்டையும் 12ஐயும் பெருக்குனா 2 12 24 ஆன்சர். அவ்வளோதான். உங்களுக்கு புரிய வைக்க தான் இவ்வளோ நேரம் ஆச்சே தவிர மற்றபடி ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக புரியும்னு நம்புகிறேன். ஸோ இந்த 7 கணக்குல இருந்து கண்டிப்பாக ஒரு கணக்கு உறுதியாக கேட்பாங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் LCM HCFன்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்குள்ளே போங்க. 6 டைப் இருக்கும். முதல் 2 டைப் பாருங்க. இந்த ரெண்டு இப்போ நான் நடத்தின 2 மாடல், இந்த 2 மாடலில் உங்களுக்கு மோர் தென் கொஷின் வேணும்னா டைப் 1 டைப் 2ன்னு பாருங்க. அது நிறைய சம்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு சேர்த்து ஒரு 25 கொஷின் இருக்கும். அதுக்கு மேலே கேட்க போதில்லை, பாருங்க. சரிங்களா? ஸோ அடுத்த பகுதியில் இப்போ அடுத்ததான் வீடியோ போகிறதுல வந்து மீதி இன்னும் ஒரு 3 டைப் இருக்குது, அதை கிளாஸில் பார்க்கலாம். சரிங்களா? Bye brother and sister.